அனைவருக்கும் வணக்கம். அன்பான நாவல் மைண்ட் நேயர்களே, ஜோதிடத்திலே மிகுந்த நம்பிக்கை கொண்ட அன்பர்களே, இந்த மாத பலன் அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ் மாத பலனிலே பல விஷயங்களை உங்களுக்காக எடுத்து சொல்லக்கூடிய விஷயங்கள் நிறையா இருந்தாலும் கொடுத்த குறிப்பிட்ட நேரத்திற்குள் ரத்தின சுருக்கமாக உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம், இந்த குரோதி வருஷம் பங்குனி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய மீன மாதம் 15/3/2025 முதல் 13/4/2025 வரை பங்குனி மாதம் 30 நாட்கள். இந்த மாதத்தில் முக்கியமான தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது இரண்டு. முதலில் வருவது ஸ்ரீராமநவமி. மற்றபடி மாதம் மாதம் வரக்கூடிய சங்கட சதுர்த்தி, பிரதோஷம் இந்த மாதிரிலாம் இருக்குது. இதில் முக்கியம்னு சொன்னால் முருகப்பெருமானுடைய பங்குனி உத்தரம், அது 11ஆம் தேதியும் வருது, 12ஆம் தேதியும் வருது. உங்களுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்தில் என்னைக்கு பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து. ஏன்னா நட்சத்திர பிரதானம், திதி பிரதானம்னு இருக்குது. நட்சத்திரம்னா உத்தர நட்சத்திரம், பங்குனி மாதத்தில் வரக்கூடிய உத்தர நட்சத்திரம் பங்குனி உத்தரம். சில கோவில்களில் பௌர்ணமி திதியும் பங்குனியில் வரக்கூடிய பௌர்ணமி அந்த உத்தர நட்சத்திரத்தை சேர்ந்து பெய்யக்கூடியது திதி பிரதான இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சில கோவில்களில் பௌர்ணமி அன்னைக்கு பண்ணுவாங்க, அது 12ஆம் தேதி. அதே போல் அதுக்கு முன்பாக இந்த மாதத்தில் 6/4/2025 அன்று ஸ்ரீராம நவமி, அது ஒரு முக்கியமான தினம். அருகில் இருக்கக்கூடிய ராமர் கோவிலுக்கு சென்று ராம ஜென்ம தினம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்ரீராம நவமி ராமரை போய் வணங்கிட்டு வாங்க. ஸ்ரீராம நவமி அன்று வீட்டில் கூட ராமர் படம் வச்சு கொஞ்சோண்டு பானகம் நீர்மோர் செய்து, இந்த வடப்பருப்புன்னு சொல்லுவாங்க, கோசமல்லின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வச்சு நைவேத்தியம் பண்ணி, எப்படி நம்ம ஜென்மாஷ்டமின்னு சொல்லக்கூடிய கிருஷ்ணருக்கு கோகுலாஷ்டமி கொண்டாடுறோமோ அந்த மாதிரி ராமருக்கு ஸ்ரீராமநவமி இதை கொண்டாடுவது மிகவும் நல்லது. அதே போல் இந்த மாதத்தில் தமிழ் மாதம், அதாவது 7ஆம் தேதி முதல், அதாவது சுக்கிரன் அஸ்தமனம் அப்படின்னு சொல்லக்கூடியது 21/3/2025 31/3/2025 வரை இந்த 10 நாட்கள் சுக்கிரன் அஸ்தமனம். அந்த காலகட்டங்களிலே நிச்சயதார்த்தமோ திருமணமோ இல்லை அவசியம் ஏற்பட்டால் மாற்றிக்கொள்ளலாம்ங்கிற விசேஷத்தை தவிர கண்டிப்பாக பண்ணியே தரணுங்கிற சில விசேஷங்களை பண்ணலாம். அதாவது திரட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய புண்ணியாவஜனம், குழந்தை பிறந்த புண்ணியாவஜனம், சில விஷயங்கள் இதெல்லாம் வேறு வழி இல்லை, இன்றியமையாதது, அதெல்லாம் பண்ணிக்கலாம். ஆனால் நிச்சயதார்த்தம் உறுதி பண்ணுறது, திருமணத்துக்கு நாள் குறிக்கிறது, இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் இந்த 10 நாளில் பண்ணக்கூடாது. ஏன்னா சுக்கிரன் அஸ்தமனம், சுக்கிரன் அஸ்தமனத்தில் குடும்ப வாழ்க்கைக்கு சம்பந்தப்பட்டவர், அதே போல் ஆயுள் பலத்துக்கு சம்பந்தப்பட்டவர் சுக்கிரன். செத்தார் தமை எழுப்பும் பார்க்கவான் சுக்கராச்சாரி அப்படின்னு சொல்லக்கூடிய, அதனால் சுக்கிரனை கொண்டாடக்கூடிய நாம் இந்த பங்குனி 7லேருந்து 17 வரை எந்த ஒரு சுப விஷயத்துங்களுக்கும் முடிவு செய்யாமல் கொஞ்சம் தவிர்த்து சுக்கிரன் உதயம் ஆன பின்னாடி பண்ணலாம். அது 31ஆம் தேதி காத்தால 9:30க்கெல்லாம் உதயமாயிடுறது. அடுத்ததாக இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்பு அப்படின்னு சொல்கிறது வந்து மீன மாதம் அப்படின்னா சூரியன் மீனத்தில் இருக்கிறது. பங்குனி மாதம்னா சூரியன் மீனத்தில் இருப்பார். சூரியனோட சுக்கிரன் வக்கரகதியாக இருக்கிறது இந்த மாதம் பூரா. புதன் வக்கரகதியாக இருந்து திரும்ப கும்பத்தில் 3 நாளில் திரும்ப கும்பத்துக்கு ரிவர்ஸில் போகிறது. செவ்வாய் இந்த மாதத்தினுடைய முன்பகுதியில் மிதுனத்திலிருந்து அடுத்து கடகத்துக்கு போகிறது. சந்திரனும் செவ்வாயும் இந்த மாதத்தை கடகத்திலிருந்து அது ஆரம்பிக்கிறது, சந்திர மங்கள யோகத்தில் ஆரம்பிக்கிறது. சனி பகவான் கும்பத்தில் இருக்கிறதும், கேது பகவான் கன்னியில் இருக்கிறதும், ராகு மீனத்தில் இருக்கிறதும். அப்போ என்ன, சூரியன், ராகு, புதன் வக்கரகதியாக கொஞ்ச நாள் பின்னாடி போயிட்டு திரும்ப நேர்கதியில் வந்து சூரியனோட சேர்றதும், சுக்கிரன் கூட இருக்கிறதும், இந்த 4 கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரக சேர்க்கையானது ஒரே நேர்கோட்டில் வரக்கூடிய அந்த காலகட்டமும் இந்த மாதத்தில் இருக்குது. குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கிறது. இதெல்லாம் ஒரு 12 ராசிகளுக்கும் உண்டான சில பெயர்ச்சி பலன்களை கொடுக்கிறது. இந்த மாதம் மிகவும் 12 ராசிகளுக்கும் ஓரளவுக்கு மிகவும் நல்ல பலன்களை கொடுக்காட்டாலும் ஒரு நியாயமான பலன்களை கொடுத்து நியாயமான வேலைகளை செய்வித்து எல்லாவித கட்ட நட்டங்களையும் கொஞ்சம் நிவர்த்தி செய்யக்கூடிய மாதமாக இது அமைகிறது. இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். அன்பான அனைவருக்கும் ரிஷபராசி நேயர்களுக்கும் ரிஷப லக்னக்காரர்களுக்கும் என்ன பலன் அப்படின்னா, இந்த மாதம் உங்களுக்கு கிரக அமைப்பு எல்லாமே நல்லா இருக்கு. எல்லா விஷயத்திலும் உங்களுக்கு ஈடுபாடு இருக்கும், எல்லா விஷயத்திலும் லாபம் இருக்கும். எதை செய்தாலும் அதில் ஒரு திருப்தி, சந்தோஷம் கிடைக்கும். குறிப்பாக படிக்கக்கூடிய மாணவர்கள், மேல் படிப்பு அப்படிங்கிற அந்த லெவலில் இருக்கிறவங்க அத்துணை பேரும் +2 டிகிரி BE அத்துணை மேல் படிப்பு இந்த வருஷத்தில் முடியுது அப்படின்னு ஃபினிஷிங் ஸ்டேஜில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்களுக்கும் படிப்பில் கவனம் செலுத்துறதுங்கிறது உங்களுக்கு இயற்கையிலேயே அந்த மாதத்தில் உங்களுக்கு சாதாரணமாக வரும். இது பூர்ண மாதம்.
அதாவது பூர்த்தி மாதம். நிறைய படித்து நிறையா மறந்துட்டு திரும்ப திரும்ப படித்து திரும்ப திரும்ப மறந்து திரும்ப திரும்ப படிச்சுட்டு எழுதுறது. அதாவது ஒரு ரொட்டேஷனில் தான் இந்த படிப்புங்கிறது உங்களுக்கு இருக்கும். அதே போல் அரியல்ஸ் நிறைய வச்சுருக்கிற மேல் படிப்பு இருக்கக்கூடியவர்களுக்கு அரியல்ஸ் முழுசுமாக நீங்கக்கூடிய அதுக்குண்டான படிப்பு, அதை ஏதாவது பரீட்சை இருந்தால் அதை செய்து அந்த அரியல்ஸை பூர்த்தி பண்ணுறது அதுக்குண்டான சிறப்பான மாதம். திருமணம் அப்படிங்கிறது பொதுவாக இந்த மாதத்தில் திருமண பேச்சு, ஏற்கனவே பேச்சு வார்த்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு அது தாக்கம் இருக்காது. புதியதாக இந்த மாதத்தில் பொண்ணுக்கோ பையனுக்கோ முடிவு சொல்ல வேண்டாம், உறுதி பண்ண வேண்டாம், நிச்சயதார்த்தம் பண்ண வேண்டாம். உடனே சொல்லுவாங்க, பங்குனி மாதம் சார் முகூர்த்த மாதம் தானே. பங்குனி மாதம் முகூர்த்த மாதம் எப்போவுமே அது மூல மாதம், அது உபயராசி மாதம், இந்த ராசிக்கு செட் ஆகாத மாதம். ரிஷபராசிக்கு பொதுவாக கல்யாணங்கிறது ஒரு சென்சிட்டிவானது. இதை மறுப்பவர்கள் யாராவது இருந்தால் அது அவருடைய போக்குக்கே விட்டுறேன். இது கொஞ்சம் சென்சிட்டிவானது. பொதுவாக பெண்களுக்கு ஆரம்பத்தில் எல்லாமே கனவு கற்பனை ரொம்ப அழகாக தெரியும், ரொம்ப அதிசயமாக தெரியும், எல்லாமே தெரியும் பெண் வீட்டுக்காரர்களுக்கும் பெண்ணுக்கும். ஆனால் திருமணமாகி ஒரு 3 வருஷம் 4 வருஷம் ஆனவங்களுக்கு கேட்டு பாருங்கள், எப்படி போராட்டத்தோடு முன்ன பின்ன வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா கண்ணுக்கு முன்னாடி தெரியறது வேற, நிஜத்தில் இருக்கிற வாழ்க்கை வேறு அப்படிங்கிறது தான். அதனால் நீங்கள் இந்த மாதத்தில் பொதுவாக பேச்சுவார்த்தை புதுவிதமாக எடுக்க வேண்டாம். ஏற்கனவே பேசிகிட்டு இருந்தால் அதை கண்டினியூ பண்ணிக்கலாம். அது ஒரு 28-30 வயது வரை இருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் இதுதான் முக்கியமான விஷயம். அதே போல் வேலை வாய்ப்பு, வேலை இன்மை, வேலை இழந்து இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் இந்த மாதத்தில் சில லிங்க்கு கிடைக்கும். அப்ளை பண்ணியிருப்பீங்க ஏற்கனவே. அந்த அப்ளை பண்ணதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் சக்ஸஸ் ஆகி மீட்டிங்கெல்லாம் கொஞ்சம் நல்ல முறையில் முடிந்து உங்களுக்கு நல்ல தகவல் கிடைக்கக்கூடிய காலம். கணவன் மனைவி உறவு, குடும்பத்தில் ஏற்கனவே அவரவர்கள் சொந்த ஜாதகத்தில் சிக்கல்கள் இருந்தால் அந்த சிக்கல்கள் உங்களுக்கு பெரிய அளவில் போகாத ஒரு கட்டுக்குள்ளே வைக்கக்கூடிய நேரம் இது. அப்படி இருக்குமா சார் அப்படின்னு கேட்டால் பல பேருக்கு அது அந்த விஷயத்தில் தான் இருக்குது. போன வாரம் நல்ல முறையில் கணவன் மனைவி நல்ல உறவில் போன மாதத்தில் இருந்தாங்க, இந்த மாதத்தில் கொஞ்சம் சிக்கல்கள் இருக்குது அப்படிங்கிறதும், சில நல்ல தகவல்களுக்காக நல்ல விஷயங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறதுமாக இருக்கக்கூடிய உறவு, கணவன் மனைவி உறவு. கொடுத்த கடன் கொஞ்சம் கொஞ்சமாக வசூலாகக்கூடியதும், வியாபாரத்தில் போட்ட பணத்தில் கொஞ்சம் லாபம் வர்றதும், லாபம் வந்து கொண்டே இருக்கிறதும் ஒரு சிறப்பான ஒரு அதிர்ஷ்டம். 50 வயதுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அத்தனை வேலை, உத்தியோகம், வியாபாரம் செய்பவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு சிறப்பான மாதம். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் சுலபமாக இருக்கும், லாபமாக இருக்கும். 50 வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள் வீடு, நிலம் வாங்குவதற்குண்டான அந்த பேச்சுவார்த்தை, இடம் செலெக்ஷன் பண்ணுறது, அதை மட்டும்தான் பார்க்கணும். அட்வான்ஸ் கொடுக்கறது, டோக்கன் அட்வான்ஸ் கொடுக்கறது, இடத்தை உறுதி செய்வது, அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பண்ணலாம். ரிஜிஸ்ட்ரேஷன் ஏற்கனவே இந்த மாதத்துக்குள்ளே பண்ணி ஆகணும்னு சில கண்டிஷன் பேரில் இது பண்ணுறவங்க இந்த மாதத்தில் 31/3க்கு மேலே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது நல்லது. புதன் வக்கரகதியிலிருந்து திரும்ப நேர்கதிக்கு வர்றதும், செவ்வாய் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு போகிறது, அந்த மாதிரி காலகட்டங்களும் ஒரு சிறப்பான ஒரு பலனை கொடுக்கறது. அந்த நேரத்தில் பண்ணிக்கலாம். அதாவது மாதத்தினுடைய பின்பகுதி உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ரிட்டையர்டு காலத்தில் நல்ல முறையில் இருக்கணும்னு சொல்லி திட்டம் போட்டு சில சேமிப்புகளை பண்ணக்கூடிய விஷயங்களும் இதில் நல்ல முறையில் அடங்கும். கான்ட்ராக்ட் உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு அரசாங்கத்தில் வரக்கூடிய பண, அதாவது பில் பேமெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். புதியதாக வண்டி வாகனம் வாங்குபவர்கள் வாங்கலாம். முருகப்பெருமானுடைய கடாட்சம் கண்டிப்பாக இந்த ராசிக்கு இந்த மாதத்தில் முழுசாக இருக்குது. அதனால் நிலம் வாங்குபவர்கள் முன்னாடியே முருகனை கும்பிட்டுட்டு போய் நிலத்தை பற்றி பேச்சுவார்த்தை நடத்துறது நல்லது. சம்பத்து யோகம் உள்ள ராசி இந்த மாதம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.